ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி இந்த மஞ்சள் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மஞ்சள் சாதத்துக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது என்கிட்ட. அந்த பெரிய ஸ்டோரி என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன பண்ணணுங்கிறத பார்த்துடலாம். நான் என்ன பண்ணிட்டேன், இது அதுக்கு அடுத்த நாள் சரியாக இன்றைக்கி நைட் எடுத்த வீடியோ இது. அதுக்கு அடுத்த நாள் வந்து ஃப்ரைடேங்கிறதால எனக்கு வேலை அதிகமாக வேணாம், ஆல்ரெடி வீடெல்லாம் க்ளீன் பண்ணுங்கிற வேலை இருக்கிறதால சாதமே வச்சு வடிச்சிட்டேன். கடைசியில் என்ன ஆயிடுச்சு, ஆல்ரெடி இருந்த சாதத்தை வேறைய பார்க்கல, இருந்த சாதம் வடித்த சாதம் எல்லாம் சேர்த்து அரை குண்டாயிடுச்சு. இந்த பார்த்தீங்களா, இவ்வளோ சாதம் எனக்கு கீழே கொட்டுறதுக்கும் மனசு இல்லை, அதே மாதிரி எடுத்து வச்சு இதை வீணாக்கிறதுக்கு சுத்தமாக மனசே இல்லை. ஐயோ இவ்வளோ சாதமாக, காசு போட்டு அரிசி வாங்குகிறோம், எங்கேருந்து கொண்டு போய் கொட்டுறது, காசுக்காக வாங்குகிறோம் இல்லையா, ஐயோ எனக்கு கொட்டுறதுக்கு சுத்தமாக மனசே இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டேன், புளியில் பிசைஞ்சு வச்சுட்டேன். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம விரதம் இல்லை, அதனால் பேசாமல் இந்த பழைய சாதமே செஞ்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு புளியில் போட்டு ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இந்த பழைய சாதம் இந்த மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா, நான் கன்சீவாக இருக்கும்போது எங்கள் பாட்டி, எங்கள் அம்மாவோட அம்மா கிட்டே என்ன சொல்லிட்டேன், எனக்கு புளி சாதம் சாப்பிட்ணும் போல் இருக்குத்த அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். எந்த புளி சாதம் கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த முன்னாடி நாள் வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்த நாள் சமைச்சு சாப்பிடுவாங்கள்ல, அது சாப்பிட்ணும் போல் ஆசையாக இருக்குன்னு சொன்னதும் எங்கள் அம்மம்மா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பிடி அரிசி இதுக்காகவே நைட்டு வடித்து புளியில் பிசைஞ்சு வச்சுட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் போய் எனக்கு சாப்பிட்றதுக்கு பார்த்தா அப்படியே ஒரு வாணல் ஃபுல்லாக புளி சாதமாக இருக்குது, யாரையும் சாப்பிட விடாமல் வேறைய வச்சுருக்காங்க. ஏன் யாரும் சாப்பிடல அப்படின்னா, நீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எல்லோரும் சாப்பிட்ணுமா அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டி சொல்லி வச்சுட்டாங்கன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், நான் கன்சீவாக இருக்கேனா, நான் அதிகமாக சாப்பிடுவேனா, மற்றவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டா அந்த சாதம் குறைஞ்சிருமா அப்படிலாம் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க எங்கள் பாட்டி. எங்கள் பாட்டிக்கு என் மேலே ரொம்ப பாசம். அதனால் வந்து எப்படி சொல்கிறது, இந்த சாதத்தை பார்த்தோன்னே எனக்கு அவங்க ஞாபகம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் எப்பயும் போல் ஒரு வாணல் வச்சு கடுகு போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சமாக வந்து கடலப்பருப்பு, அப்புறம் உளுத்தம்பருப்பு இதெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. வறுத்து முடிச்சோடனே வந்து இது காரத்துக்காக வந்து ரெண்டு வரமிளகா போட்டிருக்கேன். இது வந்து செம்ம காரமாக இருக்கும் இந்த மிளகா, ஒரு வரமிளகாவே செம்ம காரமாக இருக்கும். ரெண்டு உடச்சி போட்டிருக்கேன், அதனால் நல்லாவே காரமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, வேஸ்ட் பண்ணாமல் சாதம் இருக்கணும் இல்லையா? ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் யாரும் விவசாயமும் அதிகம் பண்ணுறதில்ல. எங்கள் வீட்டிலலாம் காடு இருக்குது, ஆனால் விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை எனக்கு. ஆனால் இந்த நம்மளே ஒரு விஷயம் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும் இல்லையா, இவ்வளோ அரிசி வடித்து இவ்வளோ கீழே கொட்டணுமா, அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். அதனால தான் இதை பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். உப்பு, இவ்வளோ தான். ஆனால் இந்த இந்த சாதம் வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சாதத்துக்கு ஒரு நல்ல ஹைலைட் கொடுக்கறதே இந்த மஞ்சள் கலர் தான். அதனால் மஞ்சள் தேவையான அளவு போட்டாச்சு. இதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வணக்கி விட்டுட்டு அந்த சாதம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கொஞ்சம் நேரம் வெளியில் வச்சுருங்க, கொஞ்சம் தண்ணி விட்டுரும். அதுவும் இல்லாமல் இதே சாதம் திரும்பி நான் எங்கள் அம்மாகிட்ட ஒரு டைம் கேட்டேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சாதம் நிறையா இருக்குன்னு போட்டு அமுக்கி நிறைய சாதத்தை எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க ஒரு நாள். அதை ஒரு நாள் சாப்பிட முடியாமல் சாப் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த அம்மா பாட்டி எல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டோன்னா அவங்களுக்குலாம் என்ன தோணுமோ எனக்கு தெரில. ஒரு வேளை நானும் அம்மா ஆனதுலேருந்து எனக்கு புரியுது அவங்க மனசுக்குள்ளே என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னு. ஆனால் இந்த பாட்டி ஆயிட்டோம் அப்படின்னாலே ஒரு ஸ்டேஜ் வந்துட்டாலே ஒரு வேளை குழந்தைங்க கேட்டால் நிறையா சாப்பிடுன்னு செஞ்சு வச்சுருவாங்களோ என்னவோ, எனக்கு சரியாக தெரியல. பட் ஆனால் வந்து இந்த அம்மா பாட்டி எல்லாமே ஒரு மாதிரி ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. நம்ம ஒரு வா ஒரு வார்த்தை கேட்டுட்டோம் அப்படின்னா அதை அண்டா அண்டாவாக செஞ்சு வைக்கிற மாதிரி நிறைய செஞ்சு நம்மளால் சாப்பிடவே முடியாது. ஐயோ கடவுளே, இனிமேல் வந்து இவங்கக்கிட்ட இதெல்லாம் கேட்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு புளி சாதம் தான் இது. எங்கள் பாட்டிக்கிட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எங்கள் அம்மாக்கிட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த புளி சாதத்துக்கு. பட் ஆனால் இதுவும் ஒரு வகையான பாசம் தானே. இவங்க இருக்கிற வரைக்கும் தான் இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. பட் ஆனால் இவங்க இல்லாத காலத்தில் தான் தெரியும் இதெல்லாம் நம்ம எவ்வளோ மிஸ் பண்ணுவோன்னு. நான் வந்து இன்னொரு வீட்டுக்கு மருமகளாக போனதுக்கப்புறம் தான் அதை வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். அவங்கள நினச்சி வந்து எனக்கு அவங்க கொடுக்கும்போது செய்யும்போது அது கொஞ்சம் கோவம் எரிச்சல் வந்தாலும், பட் ஆனால் இப்போ நினச்சி பார்க்கும்போது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல மெமரி க்ரியேட் ஆக்கி வச்சுருக்காங்க. ஸோ அந்த அளவு இருக்குது இந்த புளி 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 சாதம் என்னோடய லைஃப்பில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதோட இதை செஞ்சுட்டு என் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு, என் ஹஸ்பண்ட் சொன்னார், இந்த பழைய சாதமும் இந்த பிஞ்சு போன இட்லியும் தான் எனக்கு கொடுக்கணுன்னு உனக்கு மனசு வந்துச்சான்னாரு. எங்கள் குழந்த சாப்பிட்ட இட்லி வேறு யார் சாப்பிட்டா என்ன, வேணுன்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா நான் சாப்பிட்றேன்னே. பரவாயில்ல நானே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அவர் அந்த அரை இட்லி, அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் புளி சாதம், எனக்கு வந்து புளி சாதம் ப்ளஸ் வந்து வெங்காய சட்னி, என் பையனுக்கு இட்லி ப்ளஸ் வெங்காய சட்னி அவனுக்கு அதான். இதுதான் இன்றைக்கி எங்கள் காலைல பிரேக்ஃபாஸ்ட். உங்கள் வீட்டில் என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.